என்னது வாய் ஃபுல்லா?
இப்படி சொல்லுவியா அப்சிய?
என்னது வாயில்லா?
ஆ உதைப்பியா?
என்னது இது? என்ன சாப்பிட்ட?
குட் பாய், அழுக்கூடாது.
என்ன சாப்பிட்ட?
ஹலோ, சரி அதை கண்டுக்காதீங்க. இன்னொரு இன்னைக்கு வந்து நியூ இயர். இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து நியூ இயர் வந்து பிறக்க போகுது. நாங்கள் அதனால் இங்கே கேக்
ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லைங்க, சிக்ஸ்டி மினிட்ஸ், ஒன் ஹவர் இருக்கு.
இல்லை லெவன் டென் ஆயிடுச்சு. அதனால் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் இருக்கு இன்னும். இப்போ வந்து நாங்கள் கேக்கெல்லாம் வாங்கிட்டு வச்சு என்ன பண்ணுறோம், கட் பண்ணுறதுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வெளியே வாசலில் கோலம் போட்டிருக்காங்க. எல்லா எங்கள் எல்லா வீட்லேயும் எங்கள் தெருவே கோலம் போடுறாங்க.
கோலம் போட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாம் கொஞ்சம் நீட்டாக கோலம் போடுறாங்க. நாங்கள் மட்டும்தான் இப்படி எண்ணெய் வழிஞ்ச மூஞ்சியோட கோலம் போடுறோம். எங்ககிட்ட கலர் கோலப்படியும் இல்லை. நான் எங்கே கேமரா இருக்குது? இதுதானே. ஆமாம், நான் அங்கே பார்த்து பேசவே இல்லை. நான் இது வந்து சும்மா தான் எடுக்கிறேன், vlog கிடையாது. அதனால் வச்சுப்பியான். என்ன பண்ணலாம், இந்த டப்பாவை இப்போதைக்கு மூடி வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கிறேன் உங்களையெல்லாம். பாய்.
ஆ அப்புறம் நியூ இயர்க்கு கேக்கில் என்னென்ன ரேட்டுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
வரா வரா. ஆமாம், கமெண்ட்டில் சொல்லுங்க. வரா, மூடி மூடு மூடு. ஐ மீன் டப்பாவை.
வாயில் போடாத.
ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாரு. ஹாய் சொல்ல,
ஹாய்,
நாங்கள் நியூ இயருக்கு cake வெட்ட போகிறோம். சொல்லுமா.
நான் ஹாய், நாங்க cake வைக்க கழிக்கிற கை கழிக்கிற
இரு இரு, தொடாதீங்க ரெண்டு பேரும். ஆமாம், நாங்கள் வெட்ட போகிறோம் கேக்கு. இங்கே பாரு, தொடக்கூடாதே, அப்படியே பாரு. கேக் நல்லா இருக்கா? ஆ சரி, இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம வெட்டிக்கலாம்.
அம்மா அம்மா கழிக்கிறதா
கேக் நீ பாத்துரு, நான் மூடி வச்சிடுறேன். ரிஷன் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீ வா. நீ பார்த்துட்டு நான் மூடி வச்சிடறேன். ஒரு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, நம்ம பன்னெண்டு மணி ஆனே வெட்டலாம்.
நான் பார்க்கறேன்,
தொடக்கூடாது. பார்த்துட்டியா?
தொட்டு பார்க்கறேன்.
நம்ம பன்னெண்டு மணி அப்புறம் வெட்டியே சாப்பிடலாம். Don't worry, இப்போ விட்டுருங்க.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாம்.
சாப்பிட்டு அம்மா வந்துட்டு இருக்காங்க,
ஆ அம்மா வருவாங்க வருவாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
ம் ஒரு லட்சம்.
கத்திட்டா நான் கொண்டு போறேன்.
ஓகே, இந்த கேக்கை மூடி கொடுத்துக்கும் போதும் போதும். நீ கொண்டு போக வேணாம், ஒரு நிமிஷம் இரு. இங்கே வச்சிருவோம் கேக்கை. இப்பயே வந்து cake வெட்டணுமா? வாய் ஃபுல்லாக கோலப்பொடி. என்னது வாயில?
இல்ல, வாயில கோல இல்ல.
என்னது வாயில? அப்புறம் என்னது அது வெள்ளை கலர்ல சொல்லு, என்னது அது? சரி வா போலாம் வா. இந்த கத்தி வந்து நம்ம எடுத்த இடத்துல வச்சுட்டு போயிடுவோம், இல்லைன்னா அதுக்கு வேற மாணவரே திட்டுவாங்க எல்லாருங்க. வா போலாம். நம்ம இங்கே தான் வச்சு வெட்ட போகிறோம். இங்கே பாருங்க, நான் vlog எடுக்கிறேன்னா அதனால இவரும் வந்து vlog எடுப்பாராம்.
ஹாய், cake வெட்ட போறோம்.
என் ஃபேஸே தெரியல முழுசா. பெம் பிம்பிள்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டு இது இங்கே நல்லா இருக்கு. கொஞ்சம் பைத்தியம் மாதிரி பண்ணுறேன். என் மண்டை நல்லா இல்லை கைஸ், சொல்ல தெரியுது, பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ, நியூ இயர் இப்படி தான் ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது,
ஹாய்
இங்கே வருங்க அவனை பாருங்களேன். போன வருஷமும் நாங்கள் நியூ இயர்க்கு இங்கே தான் இருந்தோம். அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை.
ஹாய், நாங்க cake வெட்ட போறோம்.
அதனால் வந்து நானும் டிஸ்டர்பன்ஸ் பரவாயில்ல தம்பி தான். அதனால் நாங்கள் எல்லாம் வந்து ஒரே ஒரு மூட் ஆஃப்ல இருந்தோம். அதனால் நாங்கள் வந்து ஒழுங்காகவே செலிப்ரேட் பண்ணல. ஆனால் இந்த வருஷம் வந்து நாளைக்கு நான் ஊருக்கு போக போகிறேன். அதுவும் நான் மட்டும்தான் போக போகிறேன்.
cake வெட்ட போறோம்.
அதனால் வந்து எங்கள் அம்மா கோலம் போட்டுட்டு இருக்காங்க, எங்கள் சித்தி அவங்க வீட்டில் வாசல் தெளிச்சுட்டு இருக்காங்க.
ஹாய் பாப்பா, ஹாய் பாப்பா, நாங்க cake வெட்ட போறோம்.
நாங்கள் கேக் வாங்கி வச்சிருக்கோம். சித்தப்பா முடிச்சிருக்காரு, மாமா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான், பாப்பா இருக்கான். நாங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து விளாக் எடுக்க போகிறோம். சி நியூ இயர் கொண்டாட போகிறோம்.
ஹாய்,
சரி, நான் ரொம்ப ஆட்டிட்டு பேசிட்டு இருக்கேன் தெரியுது, அது லூஸ் மாதிரி நான் வச்சு பேசிட்டு இருக்கேன்.
cake வெட்ட போறோம். இப்படி வச்சு அக்கா நான் செல்ஃபி எடுக்கிறேன்.
இந்த வீடியோ பார்ப்பேன் ஜெகன், நீ வந்து இந்த வீடியோ பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஹாய்,
நான் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் பேசியிருப்பேன், அதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நான் ஊரில் இல்லாதப்ப நினச்சி நினச்செல்லாம் சிரிக்கக்கூடாது, புரியுதா? சரி, நான் திருப்புறேன். சரி
ஓடிட்டா மாமா.
கோலம் போடுறியா?
சரி, நாலு நிமிஷம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு செகண்ட் ஆயிடுச்சு.
வெளியே தான் போடணும், இங்கே போடக்கூடாது, வீட்டுக்குள்ள போடக்கூடாது.
வெளியே போய் பார்த்துட்டு நம்ம விலாகை கொண்டு முடிச்சுக்கலாம்.
பெரியம்மா எப்படி போடுறாங்க பார்த்து போ. பெரியம்மா நல்லா போடுறாங்க.
பெரியம்மா நல்லா போட்டுருக்கீங்க.
லட்சம் இங்க வா. கொட்டி விட்டாங்க. பெரியம்மா என்ன பண்றாங்க? என்ன பண்றா தெரியல. லட்சுமா, பெரியம்மா என்ன சாமி பண்றாங்க சொல்லுடி. டான்ஸ் ஆடுறா. உள்ள போலாம். நான் வந்து நாளைக்கு ஊருக்கு போக போறேன்னு சொன்னேன் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஊருக்கு போறேன்னா என்னோட வீட்டுக்கு போறேன். நான் வந்து அதுக்கு வந்து என் பேக்கை வந்து பேக் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேக் பொடி மூட்டை கணக்கா இருக்கு பாக்குறீங்களா? இங்க வந்து எங்க தாத்தா வந்து தூங்கிட்டாரு. ஆனா அவர் நான் இப்ப எழுப்பிட்டு தான் என் பேக்கை வெளியே எடுத்துட்டு வரேன். இதுதான் என் பேக். எப்படி பொடி மூட்டை கணக்கா இருக்குன்னு பாத்தீங்களா? இதை வந்து நான் எப்படி வாங்கிட்டு போவேன். இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடு. சாரி, கொஞ்சம் அவர் எழுப்பி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் தெரியுதா? இருங்க, நான் உங்களுக்கு டைம் கரெக்டாக காட்டுறேன். சாரி, பதினொன்னே கால் ஆகுது.
அம்மா
சரி, இப்போ எங்கள் அம்மா வீட்டை பார்த்துட்டோம். நம்ம வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போகலாம், ஓகேவா?
பெரியம்மா, அம்மா கூட போது பெரியம்மா.
அம்மா கூட போகணும்.
நான் போல, நான் போலடி. இவளும் வந்து என் கூட வரலாம். வந்து எரிச்சமா இருக்கா.
Happy New Year.
Happy new year two thousand twenty six.
Happy New Year two thousand twenty six.
Okay.
Twenty seven.
சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பலூன் ஊதணுமா உனக்கு?
Balloon ஊதணும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெகன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் பிறக்க போகுது.
ஹாய் ஹலோ.
ஸோ இப்போ எல்லோரும் சாப்பாடு செஞ்சிட்ருக்காங்க. கேக்கெலாம் வாங்கி வச்சாச்சு. ஏன்னா கேக் வாங்கிட்டோம் தானே?
வாங்கிட்டு வந்தோம்.
எதில் போய் கேக் வாங்கினோம்?
ஹோட்டல்.
ஹோட்டல்லையா போய் வாங்கினோம்?
அம்மா ஃபேக்ட்ரியில் போய் வாங்கணும்.
பேக்கரியில் போய் வாங்கினோம். நானும் திஷ்வந்து, குட்டி பாப்பா, அப்புறம் இன்னொரு பாப்பா இருக்கா, எல்லாரும் போய் வாங்கினோம். ஓகேவா?
சரி, போய் அப்ப ஊதி கொடுங்க பலூன்.
ஆ ஊதணும். இவனுக்கு வேறு இந்த பலூன் வேறு ஊதணுங்க. லக்ஷிதா, இது என்னது இது? ஆ இது என்னது இது?
என்னோட என்னோட
க்ரீம் எல்லாம் நக்கி வச்சுட்டு வெறும் கேக்கை மட்டும் வச்சிருக்கிற. க்ரீமு மட்டும்தான் இல்லை.
தீப்பெட்டி பத்தக்கூடாது.
அடுப்பு பத்த வைக்கிறதுமா?
இப்போ வந்து சவுண்ட குறை. மணி வந்து கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி ஆக போகுது. அதனால நாங்கள் வந்து இப்போது, நாங்கள் இல்லை, நான் வந்து ஸ்டூலெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். எதுக்குன்னா கேக் வெட்டுறதுக்கு. இந்த பெரிய ஸ்டூலில் தான் நாங்கள் வந்து கேக் வெட்ட போகிறோம். ஸோ நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என் தம் இரு, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது.
கேக் வைக்கலாம்,
இவன் வேறு விட்ட கேக் எடுத்து வெட்டிடுவானான்ருக்கு உடனே.
இப்போ வைக்கலாம்.
அந்த அந்த ஸ்டூலை நான் ஒழுங்கா கூட வைக்கல. நவருங்களா
கத்தியை தர மாட்டேங்கிறா.
தருவா, நீ நவரு. இந்த ஸ்டூலை வந்து இப்படி நடு ஹாலில் வச்சுக்கலாம்.
கத்திய.
ஐயோ கத்தி சண்டை வேற. ஏம்மாயி ஷோ தெருவே வெளியே தான் நிற்கிது, சாமி நடமாட்டம் இருக்கு, வர சொல்றதா. எங்க அம்மா இப்படிதான் கொஞ்சம் பக்திமயமா பேசுவாங்க நியூ இயர் அன்னைக்கு கூட. நாங்க வந்து தலை பாட்டை போட்டு வைப் பண்றோம். ஆனா நான் ஒரு தளபதி ஃபேன். அந்த என்ன பண்றது, போட மாட்டேங்கிறாங்க. இந்த இது வர வர எதிரே போட மாட்டேங்கிறானுங்க. அதுதான் பெரிய பிரச்சனையே. அந்த பாலிடிக்ஸ் பேசிட்டு போறாங்க.
ம்
பாரு, ஃபர்ஸ்ட் நீ போய் போல்டா இருந்து பண்ணணும்.
இது நான் சும்மா எடுக்கிறேன். நல்லா இருந்தா நானே போட சொல்லுவேன். இது போடாதானா போடாத, அவள் தான். நாங்கள் கொஞ்சம் அப்புறம் தான் சண்டை போடுவோம். ஏய் எப்படியோ நில்லுடா. நியூ இயர் வந்து நாங்கள் தலை வைபோட ஸ்டார்ட் பண்ணுறோம். இவன் டான்ஸ் ஆடுவான் இப்போ.
டான்ஸ்
நீதான்.
ஓகேவா?
இவனுங்க ரெண்டு பேரும் அப்படி நின்று பார்த்துட்டு இருக்கானுங்க. நாங்கள் போய் வேற பாட்டுக்கு வைப் பண்ணுறோம்.
பா cake no no
இவளுக்கு cake வெட்டணுமா? இந்த ஸ்டூல் மேலே நான் உட்காரக்கூடாதா ஃப்ரெண்ட்ஸ்? இவன் வரான் பாருங்க.
cake cake ஹலோ, நாங்கள் cake வெட்ட போகிறோம்.
ஏதாவது பேசுத்தங்க. ஆ ம் எது இங்கே கேமரா இங்கே இருக்கு, இங்கே பார்த்து பேசு. எதுக்கு வெட்டுறோம் கேக்கு?
ஹலோ, நான்
இங்கே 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 இங்கே.
நியூ நியூயார்க்கு வெட்டுறோம்.
எந்த இயர் பிறக்குது?
சரி, மறந்துட்டா.
Twenty twenty six.
Twenty twenty six.
Yes. அப்புச்சி அப்புச்சி உள்ள எங்கள் தாத்தா கொஞ்சம் கொட்டாய் விடுறாரு. அது கொஞ்சம் அவன் அப்படி பயந்துட்டு பார்க்குறான். ரிமோட் எங்க? நான் வந்து பாட்டு மாட்ட போகிறேன்.
ஆஃப் பண்ணிடலாமா?
எதுக்கு?
டிவி சன் டிவியில் என்ன இருக்கு?
சன் டிவி போடணும் கொண்டா. அது அந்த ஒரு நிமிஷம் இது போடுவான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிவியில் கலகலப்பு போட்டிருக்கான். கலகலப்பு குடு.
சவுண்டு
சன் மியூசிக் போடுவோம்.
சித்தி எங்க?
வெளியே பூ பூக்கும் மோசேன்னு ஏதோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு போடல. ஜெயா மேக்ஸ் இது கிராமா ஃபோன்னு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உருப்படியான பாட்டே போட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எங்கள் தளபதி பாட்டு மாதிரி வராது.
சுபி, நீ நிஜமா பேசாத, எனக்கு கேக்குதா?
ஆ ஆ இல்லை ஏன்
அப்ப எதுக்கு பேசிட்டு இருக்க?
கேட்கும். நான் சும்மா நான் பார்க்கறதுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன சுபி, நான் இப்படி இருக்கிறேன்? இந்த மாதிரி தொப்பையெல்லாம் போட்டு தளபதி மாதிரி மாற முடியாதா?
தொப்பையை குறைச்சிக்கலாம் விடு, மாறிக்கலாம். அப்புறம் இப்போதைக்கு நம்ம பிரபுதேவா பாட்டு போட்டு வைப் பண்ணுவோம்.
அக்கா
வேற எந்த பாட்டும் கிடைக்கல. நியூ இயருக்கு ஒரு தளபதி பாட்டு கூட போட மாட்டேங்கிறாங்க.
அம்மா கேக்கு வெட்டலாம்.
இவன் வேற கேட்க வெட்டலாம் கேட்க வெட்டலாம்.
கேக்
அதனால தான் ஒரு ஹாய் சொல்லாமல் போறாரு.
அது டிசம்பர் நான் அடிக்க நான் விளையாடுவோம்ல.
என் லிப்பாம் போட்டு வேற நாலு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஊருக்கு வந்துட்டேன்.
ஓகேவா?
என் லிப்பாம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கு.
அப்புறம் நியூ இயர் வரும். நியூ இயர் பன்னெண்டு மணிக்கு தான் வரும்.
நாளைக்கு போய் போட்டுருவேன். அது வந்து நேச்சுரலான பீட்ரூட் லிப் பாம்.
பன்னெண்டு கேக்
இதெல்லாம் நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஒரு நாள் வராது.
இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் என்னை திட்டுவான். ஆனால் பார்க்குறப்ப நீ திட்டிக்கோ, அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு டே போயிட்டு டுவெண்ட்டி போதும்.
அதனால் இது எதுவும் போடாத, புரியுதா?
டிசம்பர் முடிய போகுதா?
உனக்கு தான் சொல்கிறேன்.
December month last day.
நீ வந்து இப்போ என் பக்கத்தில் தான் இருக்க.
December மந்த்தில் நம்ம லாஸ்ட் டேல இருக்கோம்.
அதனால இப்போ வந்து உன் முன்னாடி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி.
ஆனால் நீ அப்போ கேட்டுக்கோ.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு கோலம். எங்கள் அம்மாவையும் எங்கள் சித்தியும் வேற காணோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவும் சித்தியும் எதுக்கு?
ஆமாம், அங்கே போயிருப்பாங்க. அம்மா பாத்ரூம் போகிறாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். இரு, இங்கே வந்து வியூ பாயிண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். கரெக்டாக இருக்கா? நீ ஒன்று பண்ண, இதை வெட்டுறதை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷமாக போட்டுக்கோ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுக்கோ.
ஓகே, நான் எடுத்துறேன்.
Hi, hello.
பட்டாசுலாம் வெடிக்கல. இல்ல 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 பண்ணல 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 பண்ணல.
ஏய்
தொடச்சுடு தொடச்சுடு
நீ போய்
சாப்பிட்டு
தொடச்சுடு
கை கழுவிட்டு வா.
தொடச்சுடு.
அப்படியே தனியாக பார்க்கும்போது ஒரு கேக் மாட்டியாச்சுங்க. நான் சக்கரை பாவம் மாப்பிள்ளை வந்தால் சத்தம் போடுவார்.
வெயிட் அச்சு, வெயிட்.
இப்போ ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிடணும்னு சொன்னேன். எல்லாம் கேட்குறேன்.
அங்க பாரு.
ஆ போட்டா பாரு.
ஆ போட்டோ விஷயம் ஹாப்பி நியூ இயர்.
பதினொன்று ஏழு நிமிஷம் இருக்கு.
நிஷ்வன் இங்க வா, தம்பி இங்க வா.
பற்ற வச்சிரு. பி பற்ற வை.
பதினொன்று அறுபத்தொம்போது பதினெட்டு.
ஊதலா.
ஏய், இதை நான் பத்த மாட்டேங்குது. இருங்க இருங்க,
பாத்திரம்லாம் யார் கழுவி வச்சது?
வேண்டாம்.
ஆனா அதுக்குள்ள
இரு, அதுல நிமிஷம்.
வீடியோ எடுக்கிறது
ஏய் உரியுமா?
இல்ல டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ஆள் போடாம இருக்கேன்.
சரி, அதெல்லாம் யூடியூப்ல போடல.
லட்சம் வெயிட்.
அதாவது எதுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்.
Happy new year.
இரு இரு இரு, அதுல சொல்லுவாங்க சகலகலவன் அந்த பாட்டு போட்டுருவாங்க.
அந்த ஆமா ஆமா.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு.
Wish you happy new year இளமை.
இல்லை அதுக்குள்ள
அம்மா இங்கே பாருங்கம்மா.
நீ ஹாப்பி நியூ இயர் சொல்லுமா? மா நீ சொல்லு happy new year.
நம்மளும் ஷால் போட்டு வைக்கலாம்.
Lachu happy new year சொல்லிடு.
இது ஒரு
Happy new year.
வாழ்த்துக்கள். Happy new year.
ஊது திச்சு ஊது.
happy new year.
ஊதுடா.
மறுபடியும் பத்தி ஊதுக்கலாம். தீப்பிடிங்க.
கை கொடு.
இரு பேர் லட்சிதா வந்துடுவேன்.
இவர் தான் உங்க கோடீஸ்வரன்.
ஊதுமா. ஏய் சூப்பர்.
நீ அக்கா ஊர்லயா?
அக்கா பெரிய பிள்ளை ஆயிட்டா. யார்
Nishant, happy new year.
Happy new year.
பாப்பா வெட்டு சாமி.
நானும் வெட்டலாம்.
சேர்ந்து விடுங்க, சேர்ந்து விடுங்க, அடிச்சுக்காதீங்க.
சரி சரி சரி. அக்கா அக்கா கூட சேர்த்து
அடிச்சுக்காதீங்க.
ஏ வெட்ட விடல நீங்க.
ஏய் வா விச்சு, நீயும் புடி.
வா இங்க பாரு.
அவனையும் பிடிக்க வைங்க.
மாமா, ஹாப்பி நியூ இயர் மாமா.
நீ என்ன
வாழ்த்துக்கள் மாமா, வாழ்த்துக்கள்.
பாரு அண்ணா.
ஏ அதையும் வைக்காத பிள்ளைய.
சரி ஓகே. நீயே வெட்டு சாமி, நீயே வெட்டு.
லட்சு வெட்டு வா. லட்சு வெட்டு வெட்டு.
சரி சரி சரி, தான் தான் போச்சு.
இந்தா வெட்டு.
வெட்டு, நீ வெட்டு, நீ சாமி
வெட்டு வெட்டு.
கொண்ட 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 தொடச்ச இந்தா.
வெட்டுமா?
வெட்டு வெட்டு இப்ப வெட்டு. அம்மா வெட்டல, நீ வெட்டு.
வெட்டு வெட்டு.
Happy new year.
ஏ லக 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 லக.
லட்சம் வேணுமா? இப்ப அண்ணா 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 அண்ணா
சரி நீ
அவன் முன்னாலே ரோஸ் எடுத்து சாப்பிட்டான். அங்க பாரு,
நீ வெட்டுறியா?
ஏய், எடுத்து எல்லாத்துக்கும் ஊட்டி விடு.
நீ
எல்லாத்துக்கும் எடுத்து ஊட்டி விடு. தங்கா, எல்லாத்துக்கும் எடுத்து ஊட்டி விடு கொஞ்சம் கொஞ்சம்.
அப்பதான் சாப்பிட்டு தொடக்க முடியும்.
அப்பா கூட்டி விடு. அப்பா அப்பா ஃபர்ஸ்ட்
சரி, நம்ம எடுத்து ஊட்டி விடணும்.
அம்மாவுக்கு, அப்பாவுக்கு.
சரி, ஊட்டு ஊட்டுங்க.
இந்தா. இவர் கிரீமை சாப்பிடக்கூடாது, அடிச்சு போடுவேன். பூரா இது கெமிக்கலு, கெமிக்கல் வேண்டாம். வேணும் வேண்டாம் வேணும், எனக்கு பயமா இருக்குது. வேணும் நல்லா கிரீம் வலிச்சு வலிச்சு நாக்கா. அப்புறம் முதல் நாளே இப்படி அழுக வைக்கிறது. ஓ
உட்காந்து சாப்பிட்டு
சரி சரி தான் உள்ளதான் விட்டானு மாமா.
அது ஏன் அப்படி தொடக்கிறீங்க? அவன் எங்க இருந்து வெட்டுறது?
தொடச்சா என்ன, விடு.
வெட்டுவாரு.
தொடச்சிட்டு
நீ ஒண்ணு கட் பண்ண வேணாம் போ. கத்தி எட்டு வந்து நீ தனியாக கட் பண்ணு போ.
எல்லாத்துக்கும் கட் பண்ணி விடு.
அவளை உட்கார வச்சு கட் பண்ணி
அவளை விட்டு போட்டு வேற கத்தி எடுத்து வந்து வெட்டு போ.
நீ வெட்டு சாமி.
வெட்டுறக்கா வாங்குது, சாப்பிட்றக்கு வாங்கிட்டு வெறுக்கா.
அப்படியே எடுத்து வச்சிருக்காங்கல்ல.
உட்காரு, வா, உட்காரு, வா வா, உட்காந்து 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 கட் பண்ணு. உட்காரு.
மாமா ஹாப்பி நியூ இயர் சொன்னியா?
அந்த
என்ன?